ஆல் இன்னைக்கான குறுக்கெழுத்து புதிர் பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமாங்க சார்?
ஆரம்பிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இடமிருந்து வலம். நடிகர் சுரேஷ் அறிமுகப்படம் டேஷ் புஷ்பங்கள்.
டேஷ் புஷ்பங்கள் தெரியல.
மேலிருந்து கீழ் 1. இரவு என்பதன் எதிர்ச்சொல்.
பகல்.
பகல்.
ஓகே. சரி.
இடமிருந்து வலம் 4.
ஆ,
சுகாதாரம் குறைவான பகுதிகளில் கொசு தாங்க முடியாது. கடி.
கொசு கடி தாங்க முடியாது.
அப்போ பகல் கன்ஃபார்ம் தான்.
ம், பகல் கடி.
இதுக்கு கொசு கடி. ஓகே. கீழிருந்து மேல் 5.
சொல்லுங்க.
டேஷ் நீல் அடைத்து விற்கப்படும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
டேஷில் அடைத்து விற்கப்படும் உணவுகளா?
நீல் ரெண்டு சொல்லி நீ வந்திருக்கு. அப்போ என்னவா இருக்கும்?
பாட்டில் இல்லா?
நீ வந்திருக்குல்ல, பாட்டில் தானே வரும்.
ஆ,
நின்னுன்னா டீல ஆரம்பிருக்குன்னா அப்போ என்ன டிஃபனாக இருக்கும்?
தெரியல.
டிஃபன் பாக்ஸ்.
டின் டின்னில் டின்னில்.
டின். அப்போ டின்னில்.
ஆ, ஓகே.
ஓகே.
அடுத்து.
அடுத்து ஆறாவது.
ம்,
இடமிருந்து வலம் 6. சண்டை நடக்கும் இடம் போர் டேஷ் கலைந்துள்ளது. போர்க்களம்.
போர்க்களம்ன்றது கலைஞ்சிருக்கா?
இடமிருந்து வலம் ஆமாம் கலைந்துள்ளது. மேலிருந்து கீழே 2.
சொல்லுங்க.
நல்ல இசை கேட்கும் போது நம்ம எரியாமல் இது போடுவோம்.
தாளம்.
தாளம். தாளம்.
ஓகே, அது டிக் பண்ணிடுங்க.
அப்படின்னா இடமிருந்து வலம் வந்து களம். அப்போ கா லாயங்க வந்ததுனால இம்மிங்க.
இம் வந்துடும். ஓகே.
இடமிருந்து வலம் 7.
ஆ,
சாம்பல் வேறு சொல்.
திருநீரா?
இம்முல முடிஞ்சிருக்கு.
சாம்பல் தெரியலையே.
சரி, ஞாபகம் இல்லை.
ஆ,
அடுத்து மதியாதார் தலை
வாசல் மிதியாதே.
ஆனால் கலைந்துள்ளது. 8. வாசல்.
தெரியலையே.
மேலிருந்து கீழ் 3.
சொல்லுங்க.
சிறிது.
பெரியது.
ஏங்க சிறிதுன்னா எது சொல்ல கேட்டிருக்கான்?
<laughs> சின்னது.
சிறிதுன்னா அடங்கப்பா சி இன் அது வருதுதான்.
ஆ ஆ,
ஆனால் அப்படி கேட்க மாட்டேங்குது. வலம் இருந்த இடம் 3 என்ன வருது?
சொல்லுங்க.
முன்பு கல்கத்தா, இப்பொழுது கொல்கத்தா.
கல்கட்டா.
கொல்கத்தா
கொல்கத்தா. நான் கல்கட்டான்னு சொல்லிட்டேன், சாரி.
இங்கிலீஷில் சொல்றீங்க. கொல்கத்தா. அப்படின்னா என்ன வரும்?
ஓகே.
கொஞ்சம்.
கொஞ்சம்.
கொஞ்சம். மேலிருந்து கீழ் 3 முடிஞ்சது.
இப்போ இல்ல உள்ள வருமா?
வாசலுக்கு அதான் வரும்.
ஆ, இல் போடுங்க. ம், அடுத்து சொல்லுங்க.
வாசல். மனம் 17.
மனம். தெரியலையே.
வாசம். மனம்னா அதுதான்.
ஓ,
இது ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரிப்பீட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி கேட்டிருக்காங்க.
ஓகே.
சரியா தெரியாதனால விடுவோம். தவறு எதிர்ப்பதம் 19.
தவறுக்கா? சரி.
19 சரி. கீழே மேல் 21.
சொல்லுங்க.
ஜெகநாதர் குடிக்கொண்டிருக்கும் ஊர் சிற்றுண்டியும் கூட. பூரி ஜெகநாதர் ஒடிசா.
ஜெகநாதர் யாரு? ஆ, பூரி ஜெகநாதர்.
பூரி தான்.
பூரி பூரி.
பூரி இல்லை உங்களுக்கு பூரி. இதுக்கு வந்து சரி. இடமிருந்த வளம் 19 சரி.
ஆ, 19 மேல இருந்து கீழ்.
மேலிருந்து கீழ் 13.
ம்,
கோபம் என்றாலே நினைவுக்கு வரும் முனிவர்.
ஐயோ ஆமா.
மேலிருந்து கீழ் தெரியலனா இப்போ வலம் இருந்த இடம் 14. செவி.
சரி, காது. ஆனா இது நம்ம கேள்வி.
காது. கீழிருந்து மேல் 16. காகம் எப்படி கத்தும்?
காக்கா.
கத்தாத கரையும்.
இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சொல்லுங்க?
13 மேல இருந்து துர்வாச முனிவரா?
துர்வாசர் தான். மேலிருந்து கீழ் 13.
ஆ,
துர்வாசர்.
ஆ சரா. ஆ, ம், நான் தூவையும் சாவையும் வச்சு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா. இல்லை. இடமிருந்து வலம்.
ஆ.
சீட்டாட்டத்தில் ஒரு வகை.
சீட்டு அது.
இடமிருந்து வலம் 20 தெரியலையா? கீழே மேல் 20.
ம்.
வல்லரசு நாடு ஒன்று இரும்புத்திரை நாடு என்றும் சொல்வர்.
இரும்பு திரைனா?
ரஷ்யா தான்.
ஓ.
ரஷ்யான்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. 3 இடத்துல ரஷ்யா இருக்கு.
ஓகே.
இது மேலிருந்து கீழ் 18.
சொல்லுங்க.
கடவுள் வேறு சொல், பேச்சு வழக்கு.
பேசுற சாமி.
சாமி. அப்போ கீழே இந்த மேலே 20.
ஆ.
ரஷ்யா.
இது ரம்மி.
ரம்மி தான். சரத்குமார் அடிக்கடி சொல்லுவார்ல.
ரம்மி சர்க்கிள் இருக்காமா?
ஆமாம், ரம்மி முடிஞ்சு போகுது.
அடுத்து சரி, நீங்கள் டிக் பண்ணல. 14.
போட்டுக்கலாம்.
அடுத்து
இடமிருந்து வலமிருந்து 11. இது ஒரு வகை மான். ஒரு நடிகையின் பெயரும் கூட.
என்ன மான்? கலைமானா?
கஸ்தூரி மான். நடிகை எப்படி கலைன்னு வருவாங்களா?
கஸ்தூரி மான். ஓ, கஸ்தூரி மான்.
ஓகே.
ஓகே.
மேலிருந்து கீழ் 10.
ஆ, சொல்லுங்க.
ஓவியர்கள் படம் வரைய பயன்படுத்தும் பிரஷ் தமிழில்.
தூரிகை.
ரொம்ப ஈஸி. தூரிகை.
ஆ.
வலமிருந்து இடம் 16.
சொல்லுங்க.
ஐப்பசியை தொடர்ந்து வரும் தமிழ் மாதம் ஒன்று.
கார்த்திகை.
கார்த்திகை.
நெக்ஸ்ட்.
கீழிருந்து மேல் 11.
சொல்லுங்க.
முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவர் பெயரின் பின்பாதி. கவாஸ்கர்.
11. ஓகே.
கவாஸ்கர். கீழிருந்து மேல் 9.
சொல்லுங்க. ஆ.
விளக்கு.
விளக்கு. 10 என்ன 9ஆ?
ஆமா,
தீபம்.
தீபம். தீபம்.
ஓகே.
அப்புறம் இடம் வலமிருந்து இடம் 12.
ம். சொல்.
வீண் டேஷுக்கு போகாதே.
வம்புக்கு.
12 வம்பு.
அடுத்து சொல்லு.
15 வலமிருந்து இடம். பசுவின் ஆண் பால்.
பசுவின் ஆண் பால் காளை.
காலைதான்.
ம்.
23 வலமிருந்து இடம்.
ம். ம்.
சுத்தத்திற்கு இந்த நாடு தான் உதாரணம்.
சுத்தத்திற்கா?
ரொம்ப சிம்பிள். எவ்வளோ பட்ட மூவிலாம் சொல்லியிருக்காங்களே. சிங்கப்பூர்.
சிங்கப்பூர். ஆ.
சிங்கப்பூர் முடிஞ்சது.
அடுத்து.
மேலிருந்து கீழ் 12. பெண்கள் கையில் அணிந்து கொள்ளும் அணிகலன்.
ம்.
2 எழுத்து மிஸ்ஸிங். வலையில் அதுவே வந்துருச்சு.
வளையல். ஆ.
கீழிருந்து மேல் 22.
சொல்லுங்க.
முதல் எழுத்தோடு கால், அதாவது கால் நெடிலா போட்டா சேர்த்தால் தண்ணீர் போகும் வழி கிடைக்கும்.
ம். ம்.
வாய்க்கால், கால்வாய்.
கால்.
இங்கே கல்வாய் தான் வரும். அவன் என்ன சொல்றான்? கால் போட்டா.
ஓகே ஓகே, கால் போட்டா.
ஆமா, கால்வாய்ன்ற மாதிரி வரும்.
ம்.
இடமிருந்த வலம் 17.
ஓகே, அடுத்து.
மனம் வாசம்.
ம். ஆமாங்க, சொன்னீங்க முன்ன.
ஓகே.
அடுத்து.
இடமிருந்து வலம் 1.
ஆ.
நடிகர் சுரேஷ் அறிமுகப்படம் டேஷ் புஷ்பங்கள்.
அது இன்னும் ஒரு எழுத்தா இல்லை? பன்னீர் புஷ்பம்.
பன்னீர்.
ஆ.
ஓகே.
அடுத்து.
இடமிருந்த வலம் 7.
ம்.
சாம்பல்.
பஸ்பம்.
பஸ்பம். ஓகே.
ம்.
அப்புறம் மேலிருந்து கீழே 1.
ஆ.
மேல இருந்து 7.
7 7 சாரி. நாம் பணத்தை போட்டு வைத்துக் கொள்வது இங்கே ஆங்கிலத்தில்.
எங்க வைப்போம்?
பேங்க் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
பங்க் பங்க்.
இல்லை இல்லை, இதுக்கு ஒரு கண்டுபிடிச்சலாம்னு வச்சுக்க.
Fixed deposit.
ஆனால் வலம் இருந்த இடம் 9.
ஆ, நமக்கு தான் தெரியாதே.
சுவர் ஹிந்தியில். நமக்கு இல்லை, எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் விருப்பப்படல. அதனால
அப்ப எனக்கும் தானேங்க தெரியாது.
அப்போ ஹிந்தி தெரியாது போடா.
சரி, ஓகே.
அவ்வளோதான்.
இது வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு மட்டும் எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Stay tuned.
Yeah.